25ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெற்ற அன்று எங்களுடைய PHED செக்ஷனுடைய சுகாதார ஊழியர்களிலிருந்து மேற்பார்வையாளர்களிருந்து யாருமே அந்த இடத்துல கழிவகற்றல் செய்ய இல்லை என்றும் பணிக்கு வர இல்லை என்றும் அவர் ஒரு தவறான ஒரு பதிவேற்றம் செய்திருக்கிறாரா அல்லது நடந்த உண்மை சம்பவத்தை போட்டிக்கிறாரான்னு தெரியல. அதுல அந்த முகநூல் பதிவுட பிரதி எங்க கையில இருக்கு. அவர் அதில் சொல்லியிருக்கிறாரு, சாரண சிறார்கள் ஒவ்வொன்றாக பொறுக்கி எடுத்து சுமார் 30க்கும் மேற்பட்ட உரப்பைகளில் சேர்த்தனர். மதியம் முதல் 4 மணி வரை சாரணர்கள் ஆலய சூழலில் வந்து இந்த வேலையை மேற்கொண்டாங்களாமா. எனவே இந்த பணி மாநகர சபையினால் அகற்றப்படவில்லை, அந்த பணியாளர்கள் வர இல்லை என்று
கௌரவ உறுப்பினர் தர்சாந்தன் இருங்கோ.
சொல்லியிருக்கிறாரு. நான் கேட்கிறேன், இந்த 25 நாளுக்காக வேண்டி நல்லூர் உற்சவ காலத்துக்காக வேண்டி நாங்க உறுப்பினர்களை வட்டாரத்துல எங்களோட சுகாதார நிலைமைகள், வடிகால்கள், இந்த திண்ம கழிவாற்றல்ல பின்தங்கல் நிலமா இருந்தாலும் பரவாயில்லை என்று ஒரு தியாக உணர்வோடு இதற்கு மரியாதை செய்து எங்களோட சுகாதார பிரிவு முழுமையா பங்களிப்பு செய்யறதுக்கு நாங்க வழங்கியிருந்தோம். இந்த சூழ்நிலையில அவர் ஒரு தவறான, அது என்ன அரசியல் காழ்ப்புணர்வோ அல்லது அவங்களோட பிரச்சனைகளே தெரியாது, முகநூல்ல எப்படியான தவறான பதிவுகளை செய்து அதை 30 பேர் ஷேர் பண்ணியிருக்கு, 38 பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா 38 பேர் அறிவு விண்ணர்களும் இருக்கிறாங்க.
அறிவு வின்னர்கள் அதான் சேவை அவங்களோட பேர் எழுதியாரு.
அந்த நேரத்தில் மாநகர சபை உண்மையா அந்த என்ன நடந்துச்சு. அப்ப எங்களுக்கு சூப்பர்வைசரா இருக்கிறார்கள், நீங்க பதில் சொல்லணும். உண்மையா பணி செய்ய நாங்க இருக்கிற திருவிழா நடக்கும்போது 2 மணிக்கு போய் உரப்பையிலையும் டிராக்டரையும் கொண்டு போய் நின்று கொண்டு குப்பை நேருமா நல்ல வளாகத்துக்குள்ள. திருவிழா முடிஞ்ச பிறகு இரவுல தான் கழிவற்றல் செய்யறது. அவ மதியத்திலிருந்து 4 மணி வரை சாரணர் செஞ்சாங்கன்னா சாரணர்கள் தங்களுக்கு ஏதோ பொறுப்பு இருக்கின்ற அடிப்படையில அவங்க அவங்களோட பணிக்குள்ள உண்டா செய்தா அதுல அரசியல் குளிர் காயணும்னு அவர் நினைக்க கூடாது. சாதாரண ஒரு தேர்தலில் போட்டிருக்கிற வேட்பு மனுவை சரியான முறையில செஞ்சு அதை பாஸ் பண்ணி தேர்தலில் வாக்கெடுப்புல கலந்து கொண்டு வெற்றி பெற்றோ அல்லது வாக்கு பெற்றோ வர திராணியற்றவர்கள் தங்களுடைய இயலாமையை இந்த நல்லூர் திருவிழாவுடைய உற்சவ காலத்துல இதுல காட்டியிருக்கிறாங்கிறத இந்த சபை ஊடாக நான் மக்களுக்கும் இந்த சபைக்கும் தெரியப்படுத்துறேன்.
செய்ய தெரியாத ஆட்களுக்கு நல்ல திருவிழாவில் பயன்படுத்திருக்கு.
இவ்வாறான சம்பவம் இதை விட இன்னொரு அடுத்ததாக வர இருக்கிற பதிவும் இருக்குது. அது எதுவும் நான் காழ்ப்புணர்வுல கொண்டு வந்துதான் இருக்கிறேன். இப்படியான அரசியல் காழ்ப்புணர்வு செய்யற ஆட்கள் இப்படிதான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுதான் அது ஏற்கனவே கடவுள் சித்தத்தின்படி அந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்குது. எனவே அவர்கள் தொடர்பாக நாங்கள் என்றும் கரிசனையோட தொடர்ச்சியா பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இதுக்குரிய தெளிவும் விளக்கமும் அந்த மேற்பார்வையாளர்களால சுகாதார PHE செக்ஷனுக்களால இந்த சபைக்கு அடுத்த கூட்டத்துக்கு முன்னுக்கு அல்லது மராமத்து குழு கூடாக சுகாதார குழு கூடாக அறிவித்தரப்படணும் என்றதை சொல்கிறேன்.
நல்ல நல்ல கருத்துக்கள். ஒரு நிமிஷம் பிரேம். என்னென்றால் நீங்கள் இந்த சாரணிய பிள்ளைகளை அந்த வேலையில் ஈடுபடுத்தினாண்டு முகநூலில் முதல்வர் அம்மா பிஞ்சு பாலகரை கொடுத்து வேலை செய்கிறாண்டு ஒரு பதிவு போட்டிருந்தவர்.
என்ன பார்த்திபன், வரதராஜா பார்த்திபன் அவைகளுக்கு இந்த முகநூல்லே இந்த சபையை ஒரு சரியான ஒழுங்கான முறையில் எல்லா கட்சிகளையும் அரவணைச்சு இந்த நல்லூர் திருவிழா கூட ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு உண்மையில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு திருவிழாவை நாங்கள் முடிச்சிருக்கிறோம்ன்றதில் நான் இந்த வழியில் ஆணித்தரமாக கூறுறேன். என்னென்னு சொன்னால் இதில் இந்த முறை நிறைய களவுகளோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சுகாதார பிரச்சனை நாங்கள் வீட்டில் தானே ஒரு வேலையை செய்யல ஒரு நாள் ரெண்டு நாளே சில சில வேலைகள் தடைப்பட்டு தான் போகும். அதுக்கு 25 நாளும் நல்லூரில் இந்த பெரிய ஒரு பெரிய வீதியில் இவ்வளோ கடைகளையும் கொடுத்து நாங்கள் ஒரு சில தடங்கல்கள் ஒரு சில சுகாதார சீர்கேடுகள் வந்திருக்கலாம், இல்லை என்று சொல்லல. அதை மினக்கட்டு பிடிச்சி ஒரு முகநூலில் போட்டு இந்த சபை ஒழுங்கா இயங்கையில் இந்த பிஞ்சு பாலர்களை வச்சு முதல்வர் அம்மா வருத்துறான்னு நான் வருத்தையில் அந்த சாரணிய பிள்ளைகள் என்னென்னா தாங்களும் அந்த சாரணர்களாக அதில் கடமை செய்து கேட்கல, தாங்கள் பொறுப்புணர்வோடு ஒரு சிறிய சிரமதானம் செய்ய வேண்டும் தான் அவர்கள் அப்படி அந்த தரம் பிரித்து அந்த பேட்ச் வழி அந்த வேலையை செய்தவர். இதற்கு முதல்வர் நான் ஒரு பணிச்சு அந்த சாரணிய சிறுகளை கொண்டு செய்யணும் எந்த விதமான ஒரு செயற்பாடும் நடக்கல. அது அப்பட்டமான ஒரு பொய்யான ஒரு விடயத்தை அவர் அந்த முகநூலில் பதிவு செய்திருந்தவர். ஒரு பிஞ்சு பாலர்களை இந்த முதல்வர் அம்மா வருத்துறாண்டு நான் வருத்தம் இல்லை. அவர்கள் தங்களோட சுய விருப்பத்தின் பேரில் தாங்கள் சாரணிகளா பிள்ளைகளா வந்தவை ஒரு சிரமதானத்தை தாங்களாவே முன் வந்து அந்த பேட்சுகளை எடுத்து பொறுக்கி வச்சு அவ்வளோ தான் நடந்த விடயம். மற்றபடி கௌரவ உறுப்பினர் அப்துல்லா உண்மையாக நிறைய ஆழமான கருத்துக்கள் நல்ல கருத்துக்களை சொல்லியிருந்தவர். உண்மையில அது சம்பந்தமாக ஒரு சில நாட்களில் அவைகள் டியூட்டியில் நிற்காத ஆட்கள் அது சம்பந்தமாக நீங்கள் இப்போ சில குறைபாடுகளையும் சொல்லி இருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ஞ்சு பிஹெச்டியோட தொடர்பு கொண்டு அன்றைய தினம் வேலை செய்யப்பட்டதா செய்யலைன்றதை நாங்கள் உங்களுக்கு ஆராய்ஞ்சு சொல்கிறோம். அது சம்பந்தமாக எங்களோட மராமத்து குழு இருக்கிறார். மற்றது கௌரவ உறுப்பினர் தசாந்த நாட்கள் எல்லாரும் இல்லை கடமையாற்றின நிசாந்தன் அவைகளும் தங்களோட கருத்துக்களே ஒரு சுருக்கமாக சொல்லிடமாட்டா சொல்லலாம். மாஜித் ரோயிஸ் கன பேரெல்லாம் கூடுதலாக அதில் 12 பேரே கொடுத்தேன் நான். அதில் ஒரு வரார் கிருஷ்ணகுமார், மற்றது மாஜித் ரோயிஸ், நிறைய பேர் அதில் எனக்கு பேர் ஞாபகம் இல்லாமல் இருக்குது. கன சாருகன் அப்படி கன பேருக்கு நாங்கள் அந்த ஐசியை கொடுத்தோம். நாங்கள் வேற யாருங்கள வேற எங்களோட கௌரவ உறுப்பினர் தயாபரன் அப்படி நிறைய பேர் அதில் கூடுதலாக போய் அந்த கோயிலில் நின்று தங்களுடைய சிறந்த ஒரு சேவையும் செய்தவர். இப்போ அவர்களுக்கு தெரியும் அங்கே என்ன குறைபாடுகள் நடந்தாண்டு. ஆனால் அவைகளும் எனக்கு கிடைக்கிட கூப்பிட்டு இப்படி டொய்லெட் சம்மந்தமாக கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு அதில் உடனே உடனே அனுப்புங்கன்னு சொல்லி கொண்டு வந்தவ. ஆனால் வந்து அதுகளை சொல்லலாம். ஏனெண்டா இந்த பெருந்திருவிழா நேரம் சனத்திரள் கூட வரைக்குள்ள தொடர்ந்து அந்த சுத்திகரிப்பு பணியை மேற்கொள்ளாமல் நிற்காம தான். ஏன்னா மக்கள் வரிசையில் நிற்க என்னென்று போய் சுத்திகரிப்பு பணியை செய்கிறது. அது சில நேரங்களில் தடங்களாக இருந்திருக்கலாம். அப்போ எல்லாத்தையும் நாங்கள் வச்சுக்கொண்டு இப்படியே கிடக்குது, ரெண்டு போட்டோ எடுத்து குப்பையை போட்டு குறையில சொல்கிறது உண்மையில ஒரு மன வருத்தம் அளிக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் யார் கௌரவ உறுப்பினருங்கடா மயூரன்?
வணக்கம் கௌரவ அவர்களே. அதே மாதிரி இந்த